திரையுலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கம் இருக்குது. அதாவது ஒரு ஹீரோ திடீர்னு வந்து முதல் படத்தில் லான்ச் ஆகும்போது அவரை முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இகழ்வாங்க. இந்த பையன் பார்க்கறதுக்கு சுமாராக இருக்கிறான், இவனை மக்கள் ஏற்றுக்குவாங்களா, நடிப்பு கூட அந்த அளவுக்கு வர மாதிரி தெரியலையேப்பா அப்படிலாம் தூபம் போடுவாங்க. ஆனாலும் அந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் காதில் வாங்காமல், காதில் வாங்கினாலும் அதை பெருசாக எடுத்துக்காம தன்னுடைய திறமையாலையும் உழைப்பாலையும் நடித்து அந்த படத்தை வெளியிடுவாங்க. அந்த படம் ரசிகர்களுக்கு பிடிச்சி போய் சூப்பர் ஹிட் ஆயிரும். இப்போது அதே தூபம் போட்ட அந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே அந்த ஹீரோ தான் அடுத்த சூப்பர் ஸ்டார், இவர் மாதிரி உண்டோ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஐஸ் வைப்பாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு ஐஸ் வைக்கிறது பிரச்சனை இல்லை. இந்த ஹீரோவை உயர்த்தி பேசுறதுக்காக ஏற்கனவே இதே ஃபீல்டில் கொடியட்டி பறந்துட்டு இருக்க வேறு ஹீரோக்களை கம்பேர் பண்ணி மட்டம் தட்டுவாங்க. இப்போ நம்ம pradeep ranganathan அறிமுகமாகும் போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரோல் பண்ணாங்க. என்னப்பா அது எலும்புந்தோலுமா கருகருன்னு இருக்கா இந்த பையன், இந்த பையன் லவ் டுடே படத்தில் ஹீரோவா, வெறும் டைரக்ஷன் மட்டும் பண்ணிட்டு போக வேண்டியதானே அப்படிலாம் சொன்னவங்க லவ் டுடேவை ஒரு அசாத்திய பிளாக் பஸ்டர் ஆக்கிட்டாரு பிரதீப். இதை இப்போ டிராகன்லையும் பார்த்தீங்கன்னா நூறு கோடி வசூல் கொடுத்தாரு. உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, பிரதீப் மாதிரி ஒரு ஹீரோலாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்பா, என்னதான் ஆள் அப்படி இருந்தாலும் உழைப்புல வந்து அடிச்சாரு பாத்தியா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக புகழ்றாங்க. சரி, இதோட நிறுத்திக்கிட்டா பரவாயில்ல. எல்லாரும் இப்போ என்ன பண்றாங்கன்னா, சூர்யாவை விட பிரதீப்புக்கு தான் இப்போ வந்து வசூல் ஜாஸ்தி, ரசிகர் கூட்டம் கூட பார்த்தீங்கன்னா சூர்யாவோட பிரதீப்புக்கு தான் அப்படின்னு பச்சையா நாக்கில் நரம்பே இல்லாமல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏயாயோ சூர்யாங்கிறவர் எங்கே இருக்காரு, உடனே வந்து அவரை கம்பேர் பண்ணி பிரதீப்பை வந்து தூக்கி வச்சு பேசணும்னு சொல்லி ஒரேடியே கவுத்ததுக்கு பிளான் பண்ணுறீங்க. suriya வந்து நடித்த கடைசி படமான kanguva மட்டும்தான் சரியாக போகலை, அவருக்கான மார்க்கெட்டும் பிஸ்னஸும் அப்படியே அதே திடமாக தான் இருக்குன்னு கலைப்புலி தானுவே சொல்லிட்டாரு. ஸோ இப்போ இதெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா சூர்யாவை தாண்டி போயிட்டாரு. யார் பிரதீப் ரெண்டு படம் நூறு கோடி வசூல் கொடுத்ததுனால சூர்யாவை தாண்டி போயிட்டாரு அப்படிலாம் சொல்றது கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லை அப்படிங்கிறது தான் திரையுலக வட்டாரத்தில் மிக முக்கியமான ஆளுமைகளாக சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, suriya அவர்கள் திடீர்னு இப்போ அடுத்த படம் வரப்போகுது, அது வந்து ரெட்ரோ வந்து ஒரு அயன் மாதிரியோ சிங்கம் மாதிரியோ காக்க காக்க கஜினி மாதிரி ஹிட் ஆச்சு அப்படின்னா சூர்யாவோட மார்க்கெட் இன்னும் பல மடங்கு உயர்ந்துடும். அதுக்குள்ள ஏப்பா சின்ன பையனை வந்து கம்பேர் பண்ணி சூர்யாவை ஒரு பக்கம் மட்டம் தட்டுறீங்க, பிரதீப் ரங்கநாதனையும் பயங்கரமாக காலி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறீங்கன்னு சொல்லி இப்போவே அவங்களுக்கான கண்டன குரல்களை நம்ம ரசிகர்களும் நெட்டிசன்களும் எழுப்பியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் பிரதீப் ரங்கநாதனும் மயங்கிறவரும் கிடையாது, சூர்யாவோட ரசிகர்களும் இதுக்கெல்லாம் பார்த்து கவலைப்படுற ஆளுகளும் கிடையாது அப்படிங்கிறதா உண்மை.